ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ரசனிப்யச்ச ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே வணக்கம். வார ராசி பலன் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிறு முதல் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சனிக்கிழமை வரை வார ராசி பலன்கள். ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி வார நிகழ்ச்சிகள். முப்பத்தி ஒன்றாந்தேதி சிரவண விரதம், முகூர்த்த நாள், விவாகங்கள் இருக்குது. ஒன்றாந்தேதி திங்கட்கிழமை கரிநாள், அன்றைய நாள் திரிதின ஸ்பிரிக். ஒரு நட்சத்திரம் மூன்று நாட்களில் வியாபித்து இருப்பது திரிதின ஸ்பிரிக். ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அன்றைக்கும் கருநாள் இருக்குது. ருண விமோச்சன பிரதோஷம், பிரதோஷ நாள், கடன் அடைப்பதற்கான பிரதோஷம் இது. கடன் யாருக்காவது அடைக்க வேண்டியிருந்தால் இன்றைய நாட்களில் ஒரு பகுதியாவது கொடுத்து கடன் அடைப்பது சீக்கிரமாக கடன் அடைய செய்யும். சுபங்கள் மட்டும் விளக்கணும். கருநாள் சுபம் விளக்கக்கூடிய நாள் இன்று. மூணாம் தேதி புதன்கிழமை மாத சிவராத்திரி. நாலாம் தேதி வியாழக்கிழமை அமாவாசை. ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பிண்ட பித்ரு பெரியவர்களுக்காக பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஆறாம் தேதி சனிக்கிழமை யுகாதி பண்டிகை. சைத்திர விஷு, அதாவது விளம்பி வருஷம் முடிந்து விகாரி வருஷம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் இன்று. யுகாதி இன்று இனிப்பும் கசப்பும் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப சுலாகியம். வாழ்க்கை இன்ப துன்பம் நிறைந்தது என்பதை உணர்த்துவதற்காக இது ஒரு சடங்காகவே வைத்திருக்கிறார்கள். தெலுங்கு வருடப்பிறப்பு சேதவரக கல்பாதி நாள், சேதவரக ஆரம்பிக்கக்கூடிய நாள் இன்று. வசந்த நவராத்திரி பூஜா ஆரம்பம், அதாவது அமாவாசைக்கு மறுநாள் வசந்த நவராத்திரி. நவராத்திரி புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி தான் சிறப்பான நவராத்திரி. ஒன்பது நாட்கள் அம்மன் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதிக்கு பூஜை செய்யக்கூடிய நாள் இது. வந்து வசந்த நவராத்திரி, கோடை காலத்தில் வரக்கூடிய நவராத்திரி. ராம நவமி கர்ப்போற்சவம் நடைபெறும் சனிக்கிழமை மிகவும் விசேஷமான நாள் என்று. சந்திராஷ்டம நாட்கள் மிதுன ராசிக்கு முப்பத்தொன்று ஒன்று தினங்களிலும், கடக ராசிக்கு ரெண்டு மூணு தினங்களிலும், சிம்ம ராசிக்கு நாலு அஞ்சு ஆறு ஆறாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, ஆறு ஏழு எட்டு தேதிகளில் கன்னியா ராசிக்கும் கன்னியா ராசிக்கு ஆறு ஏழு எட்டு தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறது. சந்திராஷ்டம நேரத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் யோசித்து நிதானித்து செய்வது நன்று. அவசரம் தேவையில்லை. பொறுமையை கடைப்பிடிக்கணும். பெரியவங்களிடம் மதித்து நடந்து கொள்ளணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிதான ஒப்பந்தங்கள்லாம் தவிர்க்கணும். கையெழுத்தை தவிர்க்கணும்.
பிறருடைய விஷயத்தில் தலையிடவே கூடாது. கணவன் மனைவி பேசும் பொழுதோ சற்று எச்சரிக்கை தேவை. மனசையும் உடலையும் ரிலாக்ஸாக வச்சு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் சந்திராஷ்டம காலங்கள் ஆகும். ராசி பலன்களை பார்ப்போமா? அன்பார்ந்த மேச ராசி நேயர்களே, இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. அஷ்டம ஸ்தானாதிபதியும் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வை செலுத்திக் கொண்டிருக்கிறார். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். பணவரவு மட்டும் கொஞ்சம் சுமார். சகோதர ஒற்றுமை குறையும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. மாணவர்களால் அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். குழந்தைகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. லேவாதேவி செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போவீங்க. மனசு தெளிவாக இந்த வாரங்கள் செல்லும். முன்னோருடைய சொத்து சம்பந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். பொருட்சேர்க்கை, ஆபரண சேர்க்கை, நிலபலன் சேர்க்கைகள் ஏற்படலாம். கண்டிப்பாக பிறருடைய விஷயத்தில் தலையிடவே கூடாது. வியாபாரம் நன்றாக நடக்கும். வியாபாரிகளுக்கு அனுகூலமான வாரமாக இருக்கிறது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் ஆரோக்கியமான ஒரு நிலைமைகள் ஏற்படும். உற்றார்களிடத்தில் பழகும் பொழுது சற்று கவனம் தேவை. பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாக்கியம். சுப செலவுகள் ஏற்படலாம். நல்ல வாரமே. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, திடீர் யோகங்கள் உண்டு. வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. பெரியவர்களை கவனித்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். மாணவர்களும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். நல்ல பெயர்களை சம்பாதித்து கொடுப்பார்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. லேவாதேவி செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருப்பதே சிலாக்கியம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். சொந்த வாகனத்தை இயக்கும் பொழுது மிக மிக கவனம் தேவை. வாகனங்களை இரவல் வாங்குவதை தவிர்ப்பதே நன்று. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். மிதமான வாரமே.
அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வார ஆரம்பத்தில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் நேரம் தவிர மற்ற நாட்களில் யோகத்தையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், மன சஞ்சலங்களை கொடுத்து சரியாக்கும். சனி பகவானும் பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். நல்லது செய்யக்கூடும் பார்க்கிறார்கள். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்கிறார். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மனசு ரிலாக்ஸ் ஆகும். இந்த வாரங்கள் செல்லும். சந்திராஷ்டமம் நேரத்தில் மற்ற நேரங்களில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். சகோதர ஒற்றுமைகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் கவனித்து பார்த்து செய்வதே நன்று. அவசரம் தேவையில்லை. கணவன் மனைவி நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். அந்யோன்ய குறைவு ஏற்பட்டு சரியாகும். வார்த்தைகளில் மிக கவனமாக கையாளுவது நன்று. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த விஷயமும் செய்யாமல் விட்டு கொடுத்து போவதே சிலாக்கியம். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் விட்டு கொடுத்து போவதால் கெட்டு போவதில்லை என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. பத்து கூடியவன் ஏழாம் இடம், அதனால் ரொம்ப கவனம் தேவை. சுப செலவுகள் ஏற்படலாம். நல்ல வாரமே. அன்பார்ந்த கர்க்கடக ராசி நேயர்களே, ரெண்டு மூணு தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நேரத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்று. மனம் உளைச்சல்கள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகளும் உண்டு. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தாய் தந்தையருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களை மதித்து நடந்து செல்வீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். அரசு அனுகூலங்கள் உண்டு. கணவன் மனைவி அந்யோன்ய குறைவு ஏற்பட்டு சரியாகும். மாணவர்களினால் அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படலாம். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை. மிதமான வாரமே. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, வார கடைசியில் நாலு ஐந்து ஆறு தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. கண்டிப்பாக பொருட்கள் வாங்குற விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. சந்திராஷ்டம நேரத்தில் சாட்சி கையெழுத்து தவிர்ப்பது நன்று. எதிர்பாராத பண வரவும் உண்டு. வரவுக்கேற்ற செலவுகளும் உண்டு. அதனால் பொருட்சேர்க்கை வேறு வழிகளில் செய்வது நன்று. டெபாசிட்டுகளாக செய்து கொள்ளலாம். பணத்தை பாதுகாப்பாக நகை ஆபரண சேர்க்கைகள் செய்து கொள்ளலாம். பிறருக்கு கடன் கொடுப்பதோ தவிர்ப்பது நன்று. கண்டிப்பாக கடன் கொடுக்கவே கூடாது. கடன் வாங்குவதும் எச்சரிக்கையுடன் கவனமுடன் தேவைக்கேற்ற கடன் வாங்குவது சிலாக்கியம். அனாவசியமாக கடன் கடன் வாங்குவதும் கூடாது.
வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டு. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாக்கியம். கண்டிப்பாக பிறருடைய குடும்ப விஷயத்தை தலையிடக்கூடாது. மனசு நிறைவாக நாட்கள் போகணுன்னா பிரச்சனைகளை குறைத்து கொள்ள வேண்டும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, வார இறுதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம இடத்துல கவனமாக இருக்கணும். கவனம்ங்கிறது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. மனசு ரிலாக்ஸாக வச்சுக்கணும். மன உளைச்சல்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதே மாதிரி பிறருக்கு உதவுவதும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. உதவி பெறும் பொழுதும் எச்சரிக்கை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உணவு விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்று. சந்திராஷ்டமம் தவிர மற்ற நாட்களில் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை. வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கலாம். வேலை பளு காரணமாக சந்தோஷமும் துன்பம் ரெண்டும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. பத்திரங்கள் படித்து சரி பார்க்காமல் கையெழுத்து போடுவது கூடாது. கணவன் மனைவி அந்யோ அந்யோன்யம் பரவாயில்லை. நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சி இரட்டிப்பு ஆக்கும். சகோதர ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. எதிர்பாராத வரவும் ஏற்படும், எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். நல்ல வாரமே. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. திடீர் யோகமும் அஷ்டமும் உண்டு. மனைவழி உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சகோதர ஒற்றுமை குறையும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். நிலபுலன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. அரசு அனுகூலங்களும் உண்டு. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதை சிலாகியம். வாரத்தின் பிற்பகுதியில் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். மனசு நிறைவாக நாட்கள் செல்லும். நல்ல வாரமே. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பிறருக்கு உதவி செய்யும் பொழுது சற்று கவனம் தேவை. சகோதர ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். வாகனத்தை இயக்கும் பொழுது சற்று கவனம் தேவை. நண்பரிடத்தில் ஆதரவுகள் பெருகும். வேலை செய்யும் இடத்திலும் மதிப்பு உயரும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பீர்கள். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கும். நல்ல வாரமே.
அன்பார்ந்த தனுராசி நேயர்களே, ராசியில் குரு பகவான். வீண் அலைச்சல்கள் சிரமங்கள் ஏற்படலாம். அந்நியரிடத்தில் பழகும் பொழுது சற்று கவனம் தேவை. யாரையும் நம்பாமல் இருப்பதே சிலாக்கியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த வேலையும் செய்யாமல் யோசித்து நிதானித்து செய்வதே சிலாக்கியம். மருத்துவ செலவு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. சகோதர ஒற்றுமை குறைய செய்யலாம். பணவரவு பரவாயில்லை. வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படும். சேமிப்புகள் செய்து கொள்வதே நன்று. தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போவீர்கள். மகிழ்ச்சி பொங்கும். எதிர்பாராத செலவுகளும் உண்டு. பிரச்சனைகளையும் பண நெருக்கடிகளையும் சமாளிக்க தெரிந்தவர்கள் நீங்கள். எதையும் சமாளித்து விடுவீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, சுப செலவுகள் ஏற்படும். என விரயஸ்தானத்தில் குரு பகவான். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். லேவாதேவி செய்பவர்கள் சற்று எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத பணவரவுகளும் உண்டு. அரசு அனுகூலங்களும் உண்டு. நண்பர்களிடத்தில் மதிப்பு உயரும். சகோதர ஒற்றுமையும் அதிகரிக்கும். வேலைகளில் புதிய உத்திகளை கையாண்டு நன்மதிப்பை பெறுவீர்கள். எதிர்பாராத திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். வங்கி தொழில் பணிபுரிபவர்கள் நன்மதிப்பை பெறுவார்கள். சுப செலவுகள் ஏற்படும். திருமணத்துக்காக எதிர்பார்த்துக் கொள்பவர்கள் நல்ல தகவல்கள் கிடைக்கும். அனுகூலமான வாரமாகவே செல்கிறது. அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி அந்யோன்யமும் அதிகரிக்கும். நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். நல்ல வாரமே. அன்பார்ந்த மீன ராசி, ராசியில் சந்திர பகவான். அந்த நேரத்தில் உணவு விஷயத்தில் சற்று கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். செலவுகள் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க தெரிந்தவர்கள் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட்டு சரியாகும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாரம் இது. சுப லாபமும் சுப செலவுகள் ஏற்படும். மனசு நிறைவாக இந்த வாரம் செல்லும். ராசியில் சந்திர பகவானால் சற்று கவனம் தேவை. மற்றபடி யோகமான வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.